அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல பிறந்தோம். இது நட்சத்திரம்தான் கர்மா. இந்த நட்சத்திரம்தான் கர்மா என்று சொல்லி வரும்போது அவன் வந்து ரொம்ப கவனமாக எப்படி இருக்கணும், எந்த ரூபத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை சாரும் என்று சொல்லக்கூடிய ஒரு விடையை கண்டுபிடிக்கணும். நம்மளுடைய கர்மா எந்த ரூபத்துல வந்து நம்ம தாக்கும், அது எந்த ரூபத்துல வேதனைப்படுத்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு இதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக வேதனைப்படும். நம்மளுடைய கர்மா நம்மளுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய கிரகம் நிற்கக்கூடிய நிற்கக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அதுல மனைவியோ குழந்தையோ வந்து விட்டது என்று சொன்னால் காலம் ஃபுல்லா போராட்டம் தான். ஏன் சார் போராடுறேன், ஏன் சார் போராடுறேன்னு கேட்டுட்டே இருப்ப. நீ போராடுறதுக்கு காரணம் வந்து உன்னை உன்னுடைய போராட்டத்தின் வெளிப்பாடு எங்கே இருக்கிறது, உன்னுடைய போராட்டத்தின் வெளிப்பாடு எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத எந்த நட்சத்திரத்தின் மூலமாக உன்னுடைய கர்மாவை வந்து இறைவன் கொடுத்து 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 கொள்வான். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப நட்சத்திரங்கள் தான் அதற்கு வழிகாட்டும். இப்ப ஒருத்தர் சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்துட்டாங்க. இந்த சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்கள் சூரிய தோஷம் நட்சத்திரம் அசுவதி, ஆயில்யம், அனுசம், புரட்டாதி. இதற்கு தோஷமான கிரகம் யாரு? சூரியன் தானே. சூரியன் தான் தோஷமான கிரகம். அப்ப சூரியன் சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம சூரியனையே போட்டு வந்து என்ன செய்வோம் தெரியுமா? எனக்கு சூரிய தோஷம், எனக்கு சூரிய தோஷம், எனக்கு சூரிய தோஷம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். இது இப்படித்தான் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. சூரிய தோஷம் உடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் உங்க அப்பாவுக்கு ஆகாது, உங்க அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது அப்பாவுக்கு ஆகாது, அது பொது விதி. உங்களுக்கு எதுல கூடி ஆப்பு வைப்பாரு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சூரியன் எந்த நட்சத்திரத்துல போய் நிக்கிறானோ அதன் மூலமாகத்தான் விக்கெட் இன் விக்கெட் கேட். பெரிய கேட்டை போட்டு மூடி இருப்பீங்க, ஆனால் உள்ள உள்ள சின்ன கேட்டு வந்து என்ன சொன்னா ஒரு அவசரத்துக்கு திறந்து போறதுக்கு வந்து என்ன சொன்னா அவசர வழிங்கிறத ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த அவசர வழியில வந்து உள்ள நுழைஞ்சிருவான்.
அவசர வழியில உள்ள நுழைஞ்சிருவான். அது மூணு நட்சத்திரத்தின் வழியாக நுழைவான். சூரியன் நின்று, அதாவது சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்துட்டீங்க, சூரியன் தான் கர்மக்காரன். அந்த கர்மா எந்த ரூபத்தில், சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அவனுடைய ஜென்ம நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரம் சூரியனுக்கு பத்தாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு பத்தாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அணு அணுஜென்ம நட்சத்திரம். அப்ப அணுஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மூணு வழியா அந்த கர்மா வந்துட்டே இருக்கும், உறுதியா வந்துட்டே இருக்கும். கர்மாவை ஒரு ரூபத்தில் தான் நாம் அனுபவிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அது மூன்று ரூபத்துல வந்து மாத்தி மாத்தி. எப்ப நான் கொஞ்ச நாள் வந்து இவனுக்கு ஒரு குடும்பம் கொடுத்துட்டேன்டா, சரி இந்த டேக் it, நீ அடுத்த இன்சார்ஜ் எடுத்துக்கோ. அவன் கொஞ்ச நாள் வச்சு அடிப்பான். அதுக்கடுத்து மூணாவது ஒருத்தன் ஒருத்தனை வச்சு அடிப்பான். இது உண்மையா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் உண்மை. அதாவது வந்து ஒரு ஒரு முக்கியமான இந்த கர்மாவை வந்து அனுபவித்தவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ரூபத்தில் வந்து நான் சொல்றேன். என்னுடைய கர்மா என்னுடைய கர்மா ராகுவுடைய நட்சத்திரத்தில் நிற்குது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் மனைவி, ராகுவுடைய நட்சத்திரத்தில் குழந்தை. எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப நான் என்னுடைய மூத்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ண போகும்போது என்னை கால் என்னுடைய காலில் அடிபட்டு போச்சு. மணமேடையில் காலை வந்து நான் வந்து கெட்டு போட்டு தான் நிற்கிறேன், கால் வேதனை. அப்ப அந்த கர்மா என்ன சொல்றான்னா, அந் எந்த நட்சத்திரம் நமக்கு கர்மாவோ அந்த நட்சத்திரத்திற்கு வந்து நாம் வந்து ஒரு திருமணம் என்று சொல்லக்கூடிய பந்தத்தை வந்து கொண்டு வரும்போது போட்டு சமைச்சு எடுத்துருச்சு. ஒரு தகப்பன் வந்து கல்யாணத்தன்னைக்கு வந்து பிள்ளையோடைய கல்யாணத்தன்னைக்கு சந்தோஷமா இருக்க வேண்டாமா? இல்லவே இல்லை. இல்லவே இல்லைன்னா உடம்புல வேதனையை கொடுத்துட்டான். காலில் அடிபட்டுருச்சு, இடது காலில் அடிபட்டுருச்சு. அடிபட்டுருச்சு அப்படிங்கும்போது வந்து அது அது வந்து அது அன்றைய காலகட்டம். மறு வீட்டுக்கெல்லாம் வந்து இங்கேருந்து பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது கிளம்புறோம். ஒரு பிள்ளையார் கோயிலில் நின்று கூட இடது காலில் அடிபட்டது வந்து என்ன சொன்னான்னா, சரியாக அந்த அந்த மனோநிலை சந்தோஷத்தை அனுபவிக்க விட மாட்டான். இதுதான் கர்மாங்க. நேற்று ஒரு விஷயத்திற்காக அந்த குழந்தையுடைய தோட்டத்துல வந்து போர் போடுறதுக்கு வந்து நாளெல்லாம் குறிச்சு எல்லாம் கரெக்ட் பண்ணி நிற்கிறோம். எல்லாம் போருக்கெல்லாம் சொல்லியாச்சு. இது ஏன் சொந்த கதையை சொல்றாருன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் கர்மாவை பத்தி பேசணும். நேற்று ஒரு நாள் இன்றும் எனக்கு வந்து அந்த நான் அந்த அந்த கர்மாவிலிருந்து விடுபடாம உட்காந்துருக்கேன். அந்த குழந்தையுடைய தோட்டத்துல வந்து நல்லா எல்லாம் கிளியர் பண்ணி நீட் பண்ணி நான் எல்லாம் ரெண்டு போர் போடுறதுக்கெல்லாம் ரெடி ஆகி பணத்தெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் நீட் பண்ணி எல்லாம் நைட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை நைட்டு போடுறதுன்னு நிற்கிறோம். போருக்கு சொல்லியாச்சு. போர் வண்டி வந்தா அஞ்சு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டான். நான் ஆஃபீஸ் போயிட்டு நாலு மணிக்கே கிளம்பி அஞ்சு மணிக்கு நேரம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு மூ பிள்ளை மூத்த பிள்ளை வந்து அவங்க பேங்க்ல வந்து மீ மீட்டிங் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி போயிட்டு வந்துருச்சு. மருமகன் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டோம். போர் வண்டி வரல அப்படி வரும். ஏன்னா இன்னைக்கு மறுநாள் வந்து சனிக்கிழமை நைட்டு போட்டோம்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுத்துக்கிடுவோம், திங்கக்கிழமை எல்லாரும் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற நிலைமை என்ன செஞ்சான் தெரியுமா? போர் வண்டி வரல. எப்படி இருக்கும் பாருங்க. அதற்கடுத்து அந்த காரியத்தை செயல்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி எத்தனை இடத்துக்கு ஃபோன் பண்ணாலும் ஆஃபர் இருக்கு சார், ஆஃபர் இருக்கு சார், ஆஃபர் இருக்கு சார், இந்நேரம் வரைக்கும் எவனுமே வந்து வரல. பார்த்தீங்களா? அப்ப அதுல நம்ம தலைமையா நின்று வந்து நம்ம நம்ம தான் செயல்படுத்தக்கூடிய ஆள்கள். சின்ன குழந்தை எல்லாருமே வயது கம்மியானவர்கள், அதுல பக்குவம் இருக்காது, யாரை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்கு. அப்ப அந்த கர்மா கர்மா என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய கர்மா எதுவோ அது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு நாம் வந்து என்ன சொன்னா வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகும்போது அந்த கர்மா நம்மளை பிடிச்சு போட்டு அடிக்கிற அடி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மரண வேதனை. ஆபீஸுக்கு போறேன், அந்த இந்த சூழ்நிலையில நான் போய்கிட்டு இருக்கேன், இடையில வந்து போர் வண்டி இன்னைக்கு வர சார் லேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆபீஸுக்கு போற வேலை பார்க்குற பொண்ணு வந்து என்ன சார் ஒரு அவசரத்துக்கு வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்குது. சாப்பாடு வைக்க அதுக்கு ஆள் இல்லை. அதுக்கு பிறகு நாலு அஞ்சு வீடியோவை போட்டுட்டு அந்த மனம் வந்து அப்படியே வெம்பி போய்விடும். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், பரிச்சித்து பாருங்கள். அப்ப எப்ப வந்து இறைவனிடம் வேண்டுங்கள், உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய கிரகம், உங்க நீங்க என்ன தோஷத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த தோஷத்திற்குடைய தோஷத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அதுவே உங்களை வந்து வாட்டி விதைக்க அது மூணு நட்சத்திரங்களாக வரும். வந்துட்டா உங்களை கொன்னு எடுத்துரும், வேற வழியெல்லாம் கிடையாது. இதே மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து எல்லா இதுக்கும் பாருங்க, நீங்க என்ன நட்சத்திர தோஷத்துல போய் பிறந்திருக்கேன்னு பாருங்க. சூரியன் இப்ப வந்து சூரிய தோஷ நடைமுறை நட்சத்திரத்துல போய் சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் சூரியனுடைய சூரியன் யார் நட்சத்திர கால் வாங்கி இருக்கிறாரோ அது உங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் வாழுகின்ற வரைக்கும் அந்த கர்மா உங்களை காலை சுத்திக்கிட்டே காலை சுத்தின பாம்புன்ட்டான், அதை மாத்த முடியாதுன்ட்டான். அவ்வளவு வேதனையை கொடுக்கும். ஆனால் எந்த கர்மா எந்த கர்மாவோ எது எந்த நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து தோஷமான நட்ச கிரகமோ அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் வைக்கா அந்த கிரக நட்சத்திர அந்த நட்சத்திரத்தில் வீட்டுல குழந்தை வச்சா அது மேலதான் பாசம் பற்று எல்லாமே இருக்கும்.
பாசம் பற்றால தானே வந்து என்ன சொல்றான்னா வந்து அவன் வேதனையை கொடுக்க முடியும், வேதனையை கொடுக்க முடியும். அப்ப அப்படித்தான் கர்மா வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய சூரியனாக இருந்தால் அவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கான் அதை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து கவனமாக டீல் பண்ணணும். உங்களுடைய கர்மா சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கு பிறந்திருக்கிறீர்கள். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து அந்த நட்சத்திரமே, அதனாலதான் சந்திர தோஷமுடைய நட்சத்திரமே பிறந்தவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அவங்கள மாதிரி பைத்தியாரங்க, பைத்தியம்னா அதாவது வந்து ஒரு ஒரு டிப்ரெஷன். அதாவது நீ நீங்க எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்க பிற பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரமே உங்களுக்கு கர்மாவாக வருகிறது என்று சொன்னால் எவ்வளவு கடுமையா இருக்கும். சந்திரன் உட்கார்ந்த சந்திர தோஷம் என்பது சந்திரன் உட்கார்ந்த நட்சத்திரமே வந்து அந்த காலை இருந்ததுன்னா என்ன பண்ணிருவீங்க? அதனாலதான் ரெட்டத்தாப்பா அப்படின்னா. அதனாலதான் சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய மைண்ட் வந்து என்ன சொல்றான்னா பைத்தியத்திலும் டை டபுள் பைத்தியமா இருக்கும். ஏற்கனவே சந்திரன் தோஷம் அப்படின்னாச்சு, அதே சந்திர தோஷமுடைய நட்சத்திரமே அவனுக்கு வந்து தோஷமா வந்துடும். அப்ப எப்படி இருப்பான்? ரொம்ப டிப்ரெஷனா இருப்பான். அதனால இவர்களுக்கு ரொம்ப மோசமான பாதிப்புகளை கொடுக்கும், கவனமா இருக்கணும். அப்ப அதற்கடுத்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறானோ அதோடைய ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் தான் உங்களுக்கு ஆப்படிக்க போகுது. புரிஞ்சா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வேற வழியெல்லாம் கிடையாது. அந்த உணவை தயவு செய்து தொற்றாதீங்க. அந்த உணவை தயவு செய்து தொற்றாதீங்க. அந்த உணவை தானம் பண்ணுங்க. உங்களுடைய கர்ம கர்ம லக்கணா தோஷமுடைய கிரகத்திற்குண்டான உணவை, உங்களுக்கு எது தோஷமோ அந்த தோஷமுடைய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறானோ அந்த உணவை தயவு செய்து தொற்றாதீர்கள். எரிகின்ற எனவே தீயில் எண்ணெய் ஊத்தினால் கப்புன்னு பிடிக்கிற மாதிரி பிடிக்கும். அதே மாதிரி அந்த கர்மா சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த கர்மா சார்ந்த விஷயத்தில் எவனாச்சும் நட்சத்திரம் வந்துட்டான்னு வைங்க, உங்களுக்கு ஆப்பு என்பது பயங்கரமான உறுதி. ஆப்பு வச்சிருவாங்க. ஏன்னா அவன் மூலமாகத்தான் உங்களுக்கு பீடையும் பிணிகளும் வர வேண்டும் என்ற விதி இருக்கிறது. அந்த பீடையும் பிணி எதன் மூலமா உட்கார்ந்திருக்கு? உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய நீங்கள் என்ன தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அந்த தோஷத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையுடைய கர்மாக்கள் வந்து சுத்தி சுத்தி உங்களை பிடிச்சு அடிச்சுட்டே இருக்கும்.
உறுதியாக அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அப்ப இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா, சூரியனுடைய தோஷத்துல போய் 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 பிறந்திருக்கிறாரு. சூரியனுடைய தோஷத்துல போய் பிறந்திருக்காருன்னா அவர் வந்து அவருடைய சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கார். ரோகிணியுடைய தோஷம், புதனுடைய தோஷம் ஒன்று கண்டிப்பா. புதனுள்ள புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அஸ்தம், பிள்ளைகளால் ஒரு பாதிப்பு இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்க, திருவோணம், சுக்கிரனால் பாதிப்பு இருக்கு. இது மூணு தான் உங்க வாழ்க்கையை வந்து புரட்டி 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 எடுத்துக்கிட்டே இருக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்படித்தான் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய சக்கரம் வந்து சுழண்டு கொண்டிருக்கிறது. தெரிந்து கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். அதனால் உங்களுடைய கர்மா தோஷம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தோஷமோ அந்த தோஷத்திற்குண்டான நட்சத்திரம், அந்த நட்ச கிரகம் எந்த கிரக எந்த கிரக சாரண எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறானோ அந்த உணவை தயவு செய்து மோந்து கூட பாத்திராவே கர்மா கபக்குன்னு உள்ள கூடி மூச்சு காற்றோட போய் சக்குன்னு வேலையை செஞ்சிடும். இதுதான் சத்தியமான உண்மை. அதை தானம் பண்ண பண்ண பிறர் திங்கணும், அந்த உணவை பிறர் திங்கணும். அந்த பிறர் பிறர் வந்து என்ன சொல்றான்னா வந்து திங்க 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 என்ன சொல்றான்னா வந்து அடுத்தவன் திங்க திங்க நம்ம கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா அடுத்தவர் நம்மளுடைய அந்த கர்மாவை சாப்பிடும் போது நம்ம மேல இருக்கின்ற கர்மா என்று சொல்லக்கூடிய ஆளுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையும். நிறுத்திடக்கூடாது, நிறுத்திடக்கூடாது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பலவிதமான இந்த கோட்பாடுகளினால் பட்ட கஷ்டங்கள். ஒரு ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவரை நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க, அது எல்லா வசதியும் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கும். ஜோதிடம் படிச்சவர் எல்லா வசதியும் வந்துருச்சு. ஆனால் இனம் புரியாத ஒரு கவலை என்று சொல்லக்கூடியது அந்த கர்மாவின் மூலமா வந்து கொண்டே இருக்கும், வந்து கொண்டே இருக்கும். உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, படித்தவனுக்கு ஒரு வழி மட்டும்தான். சொல்லிக் கொடுக்கிற வாத்தியாருக்கும் அறிவு புகட்டுகின்ற குருவுக்கும் ஆயிரம் இடி. அதனாலதான் எல்லாத்தையும் சொல்லுவேன், எப்பா குடும்பத்தோட நல்ல குடும்ப குட்டியோட வாழுங்க. ஜோசியம் படிச்சு நீ சாதிக்க போறது கிடையாது. நான் திரும்பவும் சொல்லுவேன், ஜாதிக்க போறது கிடையாது. அன்ற காலத்தில் வந்து எங்கேயோ ஒரு ஊருக்கு வந்து ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் காத்து கிடப்பீங்க. இப்ப எல்லாரும் நீங்க ஜோசியராகி எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. ஜோசியம் படிச்சுட்டு ஒரு சாஃப்ட்வேர்ல பார்த்துட்டு கஷ்டப்படுறீங்க. ஏன் அது தேவையா உங்களுக்கு?
இப்ப நான் வந்து சந்தோஷமாக எனக்கு இனம் புரியாத கவலை இருக்கு. இன்னும் வந்து அந்த அந்த இன்னும் ஒரு ஒரு பிரச்சனை இந்த வாரத்துல திங்கக்கிழமைக்கு மேல அடுத்த வாரத்துக்குள்ள முடிச்சிருவேன். முடிச்ச பிறகு இன்னொன்னு வந்து நிற்கும். அதை முடிப்பதற்குள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு சோதனை வரும். எனக்கு தெரிஞ்சதுனால நான் வந்து அதை ஜீரணிக்க ஜீரணித்துக் கொள்கிறேன். இதற்கு எனக்கு தீர்வு தெரியும். தீர்வு தெரிஞ்சு அதை என்ன சொல்றான், நோய் அப்படின்ட்டான். ஆனா அதுக்கு மாத்திரை, இந்த நோய் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சு மாத்திரையை போட்டுட்டே வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டித்தான். இதுதான் கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு சத்தியமான விஷயம், சத்தியமான விஷயம். அப்ப அந்த சத்தியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா, எப்ப வந்து உங்களுடைய தோஷத்திற்குண்டான நட்ச கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அது ஆரம்பம், அதோடைய அதுதான் அந்த நட்சத்திரம். அது ஜென்ம அந்த கர்மாவுக்குண்டான ஜென்ம நட்சத்திரம். அதற்கு அணுஜென்மமும் திருஜென்மமும் காலம் பூராக பூராமும் உங்களை வாட்டி எடுத்துக்கொண்டே இருக்கும். அதுல மாற்றமெல்லாம் கிடையாது. இதுதான் வாழ்க்கையுடைய தோஷ பரி தோஷத்தின் மிளிர்ச்சி எங்கே இருந்து வருகிறது, மிளிர்ச்சி எங்கே இருந்து வருகிறது, இதுல இருந்து தான் வரும். இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சூரிய தோஷமா சூரியன் எங்கே இருக்கான், எந்த நட்சத்திரம்? சந்திர தோஷமா சந்திரன் எங்க இருக்கிறான்? அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து செவ்வாய் தோஷமா செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கான்? புதன் தோஷமா புதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கான்? குரு குரு தோஷமா குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கான்? சுக்கிர தோஷமா சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான்? சனி தோஷமா சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான்? ராகு தோஷமா ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்? இதுதான் உங்களுடைய தூக்கு கயிறு. <laughs> தூக்கு கயிறு. கவனமாக வந்து கால் வச்சு போங்க, வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீர்கள். அதை தானம் பண்ணுங்கள். முடிஞ்சவரை எவ்வளவு முடியுமோ தானம் பண்ணுங்க. நிறைய தானம் பண்ணுங்க. தண்ணி பண்ணிட்டே இருங்க, ஊத்திட்டே இரு, தண்ணியை ஊத்திட்டே இரு. ஊத்த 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 ஊத்தத்தான் அது ஆந்து போகும் அப்படிங்க. நான் அதனாலதான் நிறைய வந்து என்ன சொல்றேன்னா வந்து நான் அதிகமாக தானம் பண்ணுவது உளுந்த வடை தான். அதிகமாக தானம் பண்ணுவது உளுந்த வடை தான். ஒரு நாளைக்கு பதினோரு பேர் உளுந்த வடை சாப்பிடுவாங்க, வேற வழி இல்லை. அப்படி இருந்துமே என்ன சொல்றான்னா, அந்த பீடிகை என்பது இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும், வாழும் வரை இருக்கும் என்ற என்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் ஆன்மீக ரீதியான கருத்தும் என்னுடைய குடும்பத்தில் நட நடந்த அந்த சின்ன நிகழ்வுகள்லாம் எதுக்கு உங்களுக்கு உதாரணமாக செய்கிறேன்னா, நீங்களும் கவனமாக இருந்துக்கிடணும். இது வந்து பரியா சொல்லி வந்து என்ன சொன்னாங்க, சிம்பதியிலங்கணும், சிம்பதியில எனக்கு ஒன்றும் ஒன்றுமே வேண்டாம். மக்கள் எல்லாரும் நன்றாக இருப்பதற்கு தான் இந்த வீடியோ. மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், தெரிஞ்சுக்கிடுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளவுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.